நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே கடந்த ஐந்தாம் தேதி காணாமல் போன மூதாட்டியை போலீசார் மற்றும் வனத்துறையினர் தேடி வந்த நிலையில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்து கிடப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தனது தாயை தொட்ட மூத்த மகனும் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது காட்டேரி. இப்பகுதியில் வசித்து வந்தவர் ஐம்பது வயது மெகரூன் என்ற மூதாட்டி. இவர் கடந்த ஐந்தாம் தேதி காலை வீட்டிலிருந்து வெளியே சென்றவர் திரும்ப வரவில்லை என்று குடும்பத்தினர் தேடி வந்த நிலையில் ஆறாம் தேதி குன்னூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காவல்துறை மற்றும் வனத்துறையினர் மூதாட்டி குடியிருந்த பகுதியில் தேடுதல் பணி நடத்தி வந்தனர். மூதாட்டிக்கு ஃபைரோஸ் மற்றும் முபாரக் என்ற மகன்கள் உள்ள நிலையில் மகன்கள் இருவருமே வெளியூரில் வேலை செய்து வருவதால் மூதாட்டி அவருடைய தாயாருடன் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் காவல்துறை மற்றும் வனத்துறையினர் தேடுதல் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இன்று மாலை அவரது மூத்த மகன் நாற்பத்தி எட்டு வயது ஃபைரோஸ் தனது நண்பர்களுடன் வீட்டின் அருகே உள்ள புதர் பகுதியில் தேட சென்றுள்ளார். அப்பொழுது மூதாட்டி இறந்து கிடப்பது கண்டறியப்பட்டது. அவரது மகன் சடலத்தை தொட்டபொழுது மின்சாரம் தாக்கி ஃபைரோஸ் உயிரிழந்தார். முதற்கட்டமாக காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர், வனத்துறையினர் ஃபைரோஸை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் குன்னூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பின்பு அடர்ந்த புதர் பகுதியிலிருந்து மூதாட்டியின் சடலத்தை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் குன்னூர் அரசு லாலி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் அடர்ந்த புதர் மண்டிய பகுதி என்பதால் உயர் மின் அழுத்த மின்கம்பி அறுந்து விழுந்து கிடந்ததும், விறகு சேகரிக்க சென்ற மூதாட்டி உயிரிழந்ததும், அவரை தேடி சென்ற மூத்த மகன் உயிரிழந்ததும் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.